நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun law universe channel. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ப்ராசிக்யூஷன் சைடில் இருக்கிற எவிடன்ஸை வந்து விசாரணை செய்த பிறகு, அக்யூஸ்ட் கிட்ட த்ரீ லெவன் கொஸ்டின் கேட்ட பிறகு, அக்யூஸ்ட் தரப்புல இருக்கிற டிஃபென்ஸ் சைடு விட்னஸை வந்து விசாரணை செய்த பிறகு, ப்ராசிக்யூஷன் தரப்புல ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது கோர்ட் வந்து ஏற்கப்படுமா, அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்போ இதை வந்து ஒரு உயர்நீதிமன்ற வழக்கோட வந்து தொடர்பு படுத்தி இந்த பதிவை வந்து பார்க்க போறோம். Vinod Kumar Mishra versus State of Jharkhand. இது உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு. இந்த வழக்குடைய பொறுமை ஃபேக்ட் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, கன்க்ளூஷன் ஆஃப் எவிடன்ஸ் ஸ்டேஜ், அதாவது ப்ராசிக்யூஷன் தரப்புல இருக்கிற எவிடன்ஸை விசாரணை செய்து விட்டார்கள். டிஃபென்ஸ் சைடில் இருக்கிற எவிடன்ஸை வந்து விசாரணை செய்த பிறகு இரண்டு பக்கமும் எவிடன்ஸை வந்து விசாரணை செய்து முடித்து விட்டார்கள். கன்க்ளூஷன் ஆஃப் எவிடன்ஸ் ஸ்டேஜில் கம்ப்ளைனன்ட் சைடில் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்றாங்க. எப்படின்னா, சிஆர்பிசி த்ரீ லெவன் செக்ஷன்ல வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த ட்ரையல் கோர்ட் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரீ லெவனை வந்து நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த கம்ப்ளைண்ட் சைடில் வந்து என்ன ஆர்குமெண்ட்டை வந்து ட்ரையல் கோர்ட்டில் வைக்கிறாங்கன்னா, அக்யூஸ்டு தரப்புல கூப்பிட்டுட்டு வந்து அந்த டிஃபென்ஸ் விட்னஸ்ல வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயங்களை நாங்கள் வந்து ரெபியூட்டல் ஆஃப் ப்ரிசம்ஷன் அந்த ரெபியூட் பண்றதுக்காக இந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வந்து கம்ப்ளைண்ட் சைடில் வந்து ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ட்ரையல் கோர்ட் வந்து அதை ஏற்காம அவங்க வந்து அந்த த்ரீ லெவன் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. அந்த டிஸ்மிஸல் ஆர்டருக்கு வந்து இவங்க வந்து கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் வந்து ஹைகோர்ட்ல வந்து ஃபைல் பண்றாங்க. இப்போ அதில் வந்து இங்க அப்பீலண்ட் போறாங்க. அப்பீலண்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மறுபடியும் இவங்க வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை வந்து எடுக்கிறாங்க. அது வந்து ரைட் டு ஃபேர் ட்ரையல், அதாவது இரண்டு தரப்பிலும் வந்து நியாயமான வந்து விசாரணையை நீதிமன்றம் செய்ய வேண்டும் என்பதுதான் right to fair trial. It is a fundamental right. அப்படி இருக்கும்போது இந்த கம்ப்ளைண்ட் சைடில் ஒரு மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கு, அதை ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீதிமன்றம் நீதிமன்றம் வந்து ஏற்க மறுக்கப்படுவது வந்து ரைட் டு ஃபேர் ட்ரையலை வந்து எதிராக இருக்குது, வயலேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்வைக்கிறார்கள் இவருடைய வாதத்தை. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, த்ரீ லெவன்ல வந்து நாங்கள் பெட்டிஷன் போடும்போது அதில் வந்து அக்யூஸ்ட் இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து ரெபியூட் பண்ணுறதுக்கு உண்டான ஆதாரத்தை தான் வந்து நாங்கள் டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸாக ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இதை வந்து நீதிமன்றம் ஏற்கவில்லை என்றால் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து ஒரு ப்ரீஜுடிஸ் வந்து ஏற்படுதுன்றது அந்த கம்ப்ளைண்ட் சைடில் வந்து ஆர்குமெண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஃபென்ஸ் சைடில் வந்து என்ன ஆர்குமெண்ட் பண்ணுறாங்கன்னா, செக்ஷன் த்ரீ லெவன் ஆஃப் சிஆர்பிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்று எக்ஸாமின் பண்ணலாம், இல்லை கிராஸ் எக்ஸாமின், இல்லை ரீ எக்ஸாமின், இதை தான் பண்ண முடியுமே தவிர அவங்க வந்து ஒரு புதிதாக வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் த்ரீ லெவனில் வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ண முடியாதுன்றத இவங்களுடைய ஆர்குமெண்ட்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் வந்து எப்படி ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்கன்னா, செக்ஷன் வந்து த்ரீ லெவன் கூட செக்ஷன் நைன்டி ஒன் ஆஃப் சிஆர்பிசி வந்து சைமல்டேனஸ்லா வந்து ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து சொல்றாங்க.
அப்ப செக்ஷன் நைன்டி ஒன்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, summons to produce document or other thing அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சொல்லும்போது அப்ப நம்மளுடைய டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை பார்த்தீங்கன்னா செக்ஷன் நைன்டி ஒன்ல வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்காக இவங்க வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்றாங்க. அதற்கப்புறம் பார்க்கும்போது செக்ஷன் த்ரீ லெவனை வந்து பார்க்கும்போது power to summon material witness or examine person. இந்த த்ரீ லெவனை பொறுத்த வரைக்கும் பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து படிக்க வேண்டும். இதுல வந்து கடைசியாக வந்து just decision of the case அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு வழக்குல தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயத்திற்கு முக்கிய ஆதாரத்தை வந்து நாம வந்து சமர்ப்பிக்கும் போது அதனை நீதிமன்றம் பரிசீலனை செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த வழக்குடைய தீர்ப்பு வந்து மாற்றப்படும் என்ற ஒரு சூழ்நிலையில் அந்த ஆதாரத்தை வந்து நீதிமன்றம் பரிசீலனை செய்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த த்ரீ லெவன்ல just decision of the case என்று சொல்லப்பட்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து சொல்றாங்க. அதே போல இந்த மாதிரி சைமுல்டேனியஸ்ல வந்து ரீட் பண்ணும்போது it is to ensure the fair trial may also to adduce even after conclusion of the evidence so as to give the just decision of the case அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு செக்ஷன்லயும் வந்து சைமல்டேனியஸ்ல வந்து படிக்கும்போது இந்த ஆதாரத்தை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து சைட்டேஷனை வந்து அந்த ஹைகோர்ட் வந்து என்ன எடுத்துக்கிறாங்கன்னா Varsha Garg versus state of U P, இதோடைய சைட்டேஷன் வந்து two thousand twenty two four J P C J three one twelve S C. இந்த கேஸ்ல கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்ல பேராகிராஃப் தேர்ட்டி ஃபைவ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேஸ்ல வந்து அக்யூஸ்ட் வந்து எங்க இருந்தாரு, அவர் அந்த அக்யூஸ்டுக்கும் செல்போன் டவருக்கும் வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீகோடிங் ரெஜிஸ்டரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது இந்த வழக்குல இந்த கான்செப்ட் படி தான் ஜஸ்ட் டெசிஷன் ஆஃப் the கேஸ்ல அதை வந்து எடுத்துக்கிறாங்க அந்த எவிடன்ஸை. அதே போல இந்த வழக்குல எடுத்த இந்த விஷயத்தை நாம பார்க்கிற இந்த வழக்குல வந்து முன்வைத்து இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா it is just decision of the கேஸ்ன்னும் போது அதை வந்து கோர்ட் அலோ பண்ணலாம், அதை வந்து டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம பொதுவாக வந்து இந்த பதிவுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கன்க்ளூஷன் ஆஃப் எவிடன்ஸ் வந்து முடிஞ்ச பிறகும், அதாவது ப்ராசிக்யூஷன் தரப்புலையும் டிஃபென்ஸ் தரப்புலையும் வந்து எவிடன்ஸை வந்து விசாரணை செய்த பிறகும் அங்க ப்ராசிக்யூஷன் தரப்புல வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும்னா section ninety one read with three eleven of சிஆர்பிசியில் வந்து தாக்கல் பண்ணலாம் என்பதுதான் இந்த பதிவோட முடிவில் வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.